வணக்கம். நம்மள பல பேர் நம்ம மனசோடையே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருப்போம் இல்லையா? ரொம்ப சோர்வா உணர்ந்திருப்போம். ஆனா ஆன்மீக வழிகாட்டியான பகவத் ஐயா ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றாரு. நம்ம மனச எதிர்த்து சண்டை போடுறத விட்டுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டா போதும்னு சொல்றாரு. வாங்க, அந்த உள்ள அமைதிக்கான பாதைய பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
உங்ககிட்ட ஒரு நேரடியான கேள்வி. உங்க மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நீங்களே உங்களுக்கு எதிரியா இருக்கிற மாதிரி தோணுதா?
யோசிச்சு பாருங்க, ஒரு முடிவே இல்லாத கவலை, நடந்ததையே திரும்ப திரும்ப நினைச்சு பாக்குறது, நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற பயம், சில சமயம் வர்ற பொறாம, கோவம், இல்லனா நம்மள நாமளே குறை சொல்லிக்கிற அந்த உள் விமர்சனம், இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான விஷயங்கள் தான். இது ஒரு பொதுவான சவால்.
சின்ன வயசுல இருந்தே நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? மனச அடக்கணும், எண்ணங்களை கட்டுப்படுத்தணும் தான். அந்த ஒரு நிமிஷம் யோசிங்க, நம்ம கட்டுப்படுத்த எடுக்கிற அந்த முயற்சியே நம்மளோட துன்பத்துக்கு காரணமா இருந்தா என்ன பண்றது? ஒருவேளை நம்ம போற பாதையே தப்பா இருக்குமோ?
சரி, அப்போ ஏன் நம்ம மனச கட்டுப்படுத்த முடியல? ஏன் நம்ம முயற்சிகள் எல்லாம் தோல்வியில முடியுது? இத புரிஞ்சுக்கிறதுக்கு பகவதையா சொல்ற ரெண்டு பவர்ஃபுல்லான உதாரணங்களை இப்போ பார்க்கலாம். முதல் உதாரணம் இதுதான். உங்க மனச ஒரு வேகமா பெருக்கெடுத்து ஓடுற ஆறா கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க அந்த ஆத்தோட நீரோட்டத்துக்கு எதிரா நீந்த முயற்சி பண்ணா என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்திலேயே டயர்டாயிடுவீங்க இல்லையா? அது மாதிரி தான் மனசோட சண்டை போடுறதும்.
அப்போ இதுக்கு தீர்வு போராடுறதுல இல்ல, சரணடையறதுல தான் இருக்கு. நீங்க உங்க இயக்கத்தை, அதாவது அந்த எதிர்நீச்சலை நிறுத்துனா போதும், ஆற்றோட இயற்கையான ஓட்டமே உங்களை அழகா கொண்டு போய் சேர்த்துடும். இதுக்கு பேர் தான் சும்மா இரு.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புராண கதை. மனசே இல்லாத ஒரு அசுரனை யாராலையுமே ஜெயிக்க முடியல. அப்போ தேவர்கள் ஒரு ஐடியா பண்றாங்க. மூணு தடவை அவன்கிட்ட தோக்குற மாதிரி நடிக்கிறாங்க. அந்த மூணு தோல்விகளும் அவனுக்குள்ள நினைவுகளா பதியுது. இந்த நினைவுகள் சேர்ந்ததுதான் அவனுக்கு ஒரு மனசு உருவாகுது. அந்த மனசுதான் அவனை பலவீனமாக்குது. அதுக்கப்புறமா அவனை ஈஸியா தோற்கடிச்சிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நினைவுகள் தான் மனசு உருவாக்குது. அந்த மனமே பலவீனத்துக்கும் துன்பத்துக்கும் காரணமா அமையுது.
அப்போ நம்ம மனசு எதிரி இல்லைனா அது என்னதான்? பகவதையா இதுக்கு ஒரு அருமையான ஒரு புது பண்ணோட்டத்தை குடுக்கறாரு. வாங்க அதை பார்க்கலாம்.
இதுதான் அந்த முக்கியமான போதனை. நம்ம மனசுங்கிறது வேற ஒன்னும் இல்ல, நம்மளோட ஆறாவது புலன். கண்ணு, காது, மூக்கு மாதிரி மனசும் ஒரு கருவிதான். அதோட வேலை ஒரு கண்ணாடி மாதிரி, அதுக்கு முன்னாடி வர்றத அப்படியே பிரதிபலிக்கிறது மட்டும்தான். அதுக்கு நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது.
மனசும் கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்குதுன்னு சொன்னோம். ஆனா மனசுக்கும் கண்ணாடிக்கும் ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம் இருக்கு. கண்ணாடி அதுல தெரியற உருவத்தை பிடிச்சு வச்சுக்காது. ஆனா நம்ம மனசு அதுல வர்ற பிரதிபலிப்புகளை நினைவுகளா சேமிச்சு வச்சுக்கும். இந்த ஒரு அம்சம்தான் நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர்.
அப்போ பிரச்சனை நம்ம கிட்ட வர எண்ணங்கள்ல இல்ல, அந்த எண்ணங்களை நாம விடாபிடியா புடிச்சுக்கிறோம் பாருங்க, அந்த பற்றுதல் தான் உண்மையான பிரச்சனை. அந்த பற்றுதலுக்கு சக்தி கொடுக்கறது எது? நம்மளோட நினைவுகள் தான். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? நம்மள விடுதலை பண்றதுக்கான சாவி ரெண்டு வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. ஒன்னு எண்ணம், இன்னொன்னு சிந்தத்து. முதல்ல எண்ணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அது தானா வர்றது. வானத்துல மேகங்கள் தானா வருது போகுது இல்லையா, அது மாதிரி தான் எண்ணங்களும். அது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அது பாட்டுக்கு வரும் போகும். அடுத்து சிந்தித்தல். இது ரொம்ப முக்கியம். இது நாமளா விரும்பி செய்யற ஒரு செயல். தானா வர்ற ஒரு எண்ணத்தை புடிச்சு அத பத்தி ஆராய்ந்து அதை பெருசுபடுத்துறோமே, அதுக்கு பேரு தான் சிந்தித்தல். இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ சும்மா இருங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, எண்ணங்களை நிறுத்துறது இல்ல. ஏன்னா அது நம்ம கையில இல்ல. மாறா அந்த எண்ணங்களோட நாமளா போய் பேசி வளர்த்து சிந்திக்கிறத நிறுத்துறது தான். அவ்வளவுதான் விஷயம். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட இந்த பிஸியான மாடர்ன் வாழ்க்கைக்கு இது எப்படி செட் ஆகும்? இதுக்காக நம்ம வேலைய, குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணுமா? நிச்சயமா இல்ல. ஆன்மீகங்கிறது வெளியில எதையாவது துறக்கிறது இல்ல. நீங்க உங்க குடும்பம், கடமைகள், லட்சியங்கள் எதையும் கைவிட வேண்டாம். ஏன்னா இந்த போர்க்களமே நமக்குள்ளதான் இருக்கு. இத அகம் புறம்னு பிரிச்சு பார்க்கலாம். நமக்குள்ள, அதாவது அகத்துல, நாம எதையும் பற்றி கொள்ளாம வர்ற எண்ணங்களுக்கு ஒரு சாட்சியா மட்டும் இருக்கணும். அங்கதான் சும்மா இருக்கணும். ஆனா வெளி உலகத்துல, அதாவது புறத்துல, நம்ம வேலை, குடும்பம்னு எல்லாத்துலயும் முழு ஈடுபாட்டோட, புத்திசாலித்தனத்தோட செயல்படணும். உண்மையில உள்ளுக்குள்ள நீங்க எவ்ளோ அமைதியா இருக்கீங்களோ, வெளியில உங்களால அவ்ளோ திறமையா செயல்பட முடியும். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையோட பிரதிபலிப்புகள், அதாவது கவலை, பயம், இதெல்லாம் உங்களை கண்ட்ரோல் பண்ணாம நீங்க உங்க வாழ்க்கைய அழகா நிர்வகிக்கலாம். கடைசியா ஒரு ஆழமான கேள்வியோட முடிக்கலாம். உங்க எண்ணங்கள் எல்லாம் வானத்துல வர்ற போற மேகம் மாதிரி இருந்தா, அந்த மாறாத நிலையான வானம் யாரு? யோசிச்சு பாருங்க.